திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தன தானா தானன தனன தந்தன தானா தானன தனன தந்தன தானா தானன தனதான. உறவு சிங்கிகள் காமா காரிகள் முறைம சிங்கிகள் ஆசாவேசிகள் உதடு கன்றிகள் நானா வீணிகள் நகரேகை உடைய கொங்கையின் மீதே தூசிகள் பிணமெனும்படி பேய் நீராகிய உணவையுண்டுடை சோர்கோ மாலிகள் கடல் ஞால தரவு நெஞ்சு போலாமா பாவிகள் வறுமை தந்திடு பாழ்மூதேவிகள் அணி நெருங்கிகள் ஆசா பாஷண மடமாதர் அழகுயர்ந்த பொய் மாயாரூபிகள் கலவி இன்பமனாவே சோர்வுதல் அலமலந்தடு மாறாதோர்கதி அருள்வாயே. பறவை என்கிற கூடார் மூவரன் முறையிடுந்தமர் வானோர் தேரறி பகழி குன்றவிலாலே நீரழ ஒரு மூவர் பதனினைந்து விடாதே தாழ் பெற அருள் புரிந்த பிரானார் மாபதி பரவு கந்த சுவாமி கானகமதின்மேவோ குரவர் தங்கள் பிரானே மாமரம் நெரு நெரன்றடி வேரோடே நிலை குலைய வென்றிகொள் வேலே ஏவிய புயவீரா குயில் கலன்றில்கள் கூகூ கூவன மலர்கள் பொங்கிய தேன்வீழ் காமிசை குரவர் சுந்தரியோடே கூடிய பெருமாளே.